ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பச்சரிசி வச்சு நம்ம ஆப்பம் வந்து எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், அதுக்கு வந்து நான் பச்சரிசியை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. எந்த பச்சரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. மாவு பச்சரிசி, பொ பொன்னி பச்சரிசி, எந்த பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க. நான் வந்து மாவு பச்சரிசி தான் எடுத்துருக்குறேங்க. இது போல் நல்லா ஊற வச்சு பாருங்கள், நம்ம இதை போல் நசுக்குனாலே நல்லா மாவாகி வர அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இதை ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை அப்போ தான் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் ஆப்பம் வந்து வருங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு, எந்த கப்பு வேணால் நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பு வந்து எடுத்துக்கலாங்க. இதில் தான் அளக்கணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் எதில் எப்போவும் ரெகுலராக அளக்குறீங்களோ அந்த கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி வந்து நான் அளந்து எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க. அதே கப்பில் ஒரு பெரிய தேங்காய் மூடி வந்து ஒன்று துருவி அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு எனக்கு தேங்காய் வந்து இந்த கப்பில் தான் நான் அரிசி அளந்தேங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த அரிசி வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக எடுத்துருக்கனால ஒரு தடவையிலேயே நான் வந்து பெரிய ஜார் எடுத்து அரைச்சிக்கிறேங்க. நீங்கள் நிறைய சேர்த்துனிங்கன்னா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாங்க. நான் வந்து மிக்சிலேயே வந்து இப்போ அரைக்கிறேங்க, கொஞ்சமாக எடுத்துருக்கறனால. இல்லை ரெண்டு தடவை மிக்சியில் சேர்த்து கூட அரைச்சி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது போல் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி இல்லாமல் நம்ம அரிசி மட்டும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா பச்சரிசி வந்து நீர்த்து போயிருங்க சீக்கிரமாக. தண்ணி நிறைய ஊற்றுனோம்னா நல்லா நைஸாக வந்து அரைப்படாதுங்க. ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. இதையும் கழுவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த கப்பில் வந்து ஒரு கப்பு எடுத்தால் எனக்கு வந்து இரநூறு கிராம் அளவுக்கு அரிசியோட வெயிட் வந்து வருங்க. அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வெந்தயம் வந்து எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா ஊற வச்சு இந்த அரிசி ஊற போய் வைக்கிறப்பே வந்து ஊற வச்சுட்டேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்தாமல் நம்ம ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு இது போல் அரைச்சிட்டு பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த கொர கொரப்பாக அந்த வெந்தயத்தோடு சேர்த்து அரைச்சி அரைப்பட்டு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. நம்ம தண்ணி ஊற்றி சேர்த்துறப்ப வந்து அந்த வெந்தயம் வந்து முழுசு முழுசாக அப்படியே இருக்குங்க, தோல் தோலாக அரைப்பட்டு வராதுங்க. அதனால் ஒரு ரெண்டு சுற்றி இது போல் விட்டிங்கன்னா அந்த வெந்தயமெல்லாம் நம்மளுக்கு அரைப்பட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ஊற வச்ச தண்ணியே கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம இதில் தண்ணியும் சேர்த்துட்டு அந்த தேங்காய் துருவலும் வந்து நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க.
பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அரைச்சோம்னா இது போல் அந்த வெந்தயம் சேர்த்துருக்கனால நம்மளுக்கு நல்லா இன்னுமே குறகுறப்பாக தான் இருக்குங்க. இன்னுமே தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒன்றா சேர்க்காதீங்க நீங்கள். பாருங்கள், இன்னுமே கெட்டியாக நம்மளுக்கு அந்த வெந்தயம் போட்டுக்கறனால நல்லா உளுந்து எப்படி ஃப்ளஃபியாக வருமோ அது போல் வருங்க. பாரு, இந்த ஸ்டேஜில் இருக்குதுங்க. இப்போ இதுலேயுமே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு சிலர் வந்து தோசைக்கு போடுறது போல் உப்பு சேர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்றனால ஒரு அரை உப்பு சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ சுவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. இதில் இதை திருப்பி நம்ம நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துருக்கிறப்பே நம்மளுக்கு நல்லா அந்த பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா நைஸாக அரைக்கிறப்ப அந்த தேங்காய் இதெல்லாம் சேர்ந்து வெந்தயம் எல்லாம் சேர்ந்ததுனால நம்மளுக்கு பாருங்கள் பபுள்ஸ் வந்து மேலே எப்படி வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ மாவு வந்து எடுத்து பார்த்திங்கன்னா இது போல் பாருங்கள், நல்லா நைஸாக பாருங்கள். அந்த தேங்காய் மட்டும் தான் நம்மளுக்கு அங்கங்கே திப்பி திப்பியாக பரபரப்பாக தெரியுங்க. மாவு வந்து அந்த சொர சொரப்பெல்லாம் எதுவுமே தட்டுப்படாமல் நல்லா நைஸாக அரைப்பட்டு இருக்குங்க மாவு. இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. கிரைண்டரில் அரைச்சாலும் சரிங்க, நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் சரிங்க, இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மிக்சி ஜார்லாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி போல் தான் கலந்து வைக்கணுங்க. ஆப்பத்துக்கு வந்து நம்ம தண்ணி போல் தான் மாவு வந்து ஊற்றணுங்க. தோசை மாவு விட கொஞ்சம் தண்ணி போல் தான் இருக்குங்க. இது நம்மளுக்குன்னா பொங்கி வர்றப்ப மாவு வந்து கெட்டிப்படுங்க. அதனால் இன்னுமே இந்த ஜார்லாம் கழுவி நம்ம வந்து அது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அந்த ஜாரையும் கழுவி நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்து விடுங்க. கரண்டி வச்சு கலந்து விடாதீங்க. கை வச்சு கலந்து விட்டிங்கன்னா தான் நல்லா வந்து புஷ்ஷுன்னு நல்லா மாவு வந்து சீக்கிரமாக பொங்கி வருங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து எட்டு மணி நேரம் இது இப்படி வச்சிடலாங்க. எட்டு மணி நேரத்துக்கு பின்னாடி நம்மளுக்கு எப்படி, அதாவது கிளைமேட்டை பொறுத்து முன்ன பின்ன ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகலாங்க. எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் கூட ஆகலாங்க. நல்லா வெயில் கிளைமேட் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு பொங்கி வந்துருங்க. இல்லை மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, கூலிங்காக இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. பொங்கி வந்த முன்னாடி இது ஆப்பம் வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பச்சரிசிங்கிறனால இது போல் தண்ணி போல் தான் நம்ம கலந்து வைக்கணுங்க. இல்லைன்னா ஊற்றுறப்ப வந்து ரொம்ப அப்படியே ஹார்டாக சப்பாத்தி போல் இருக்குங்க ஆப்பம். இது போல் தண்ணி போல் கலந்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நல்லா தொடச்சி விட்டுட்டு நம்ம தட்டு வச்சு இது ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் நேரம் வரைக்கும் புளிச்சு பொங்கி வர வரைக்கும் நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க.
அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எட்டு மணி நேரத்துக்கு பின்னாடி நம்மளுக்கு மாவு நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. இந்த தட்டில் எல்லாம் மேலே பொங்கி வந்து பிடிச்சிருச்சுங்க. அதை நான் வந்து உள்ளே சேர்த்ததுனால மறுபடியும் கொஞ்சம் அமர்ந்துருக்குங்க உள்ளே. இதில் நம்ம ஆப்ப சோடாவோ ஈனோவோ எதுவுமே சேர்த்துலைங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு எப்படி பொங்கி புளிச்சு நல்லா பாருங்கள் ஏர் பபிள்ஸோடு வந்திருக்கு. நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம ஊத் எப்படி ஊற்றுறன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம கலந்துட்டாலுமே அந்த பபுள்ஸ் வந்து எப்படி நிற்குதுன்னு சொல்லிட்டு நுரைச்சி வந்தது போல். மாவு இந்த பதத்துக்கு இருந்தாலே நம்மளுக்கு போதுங்க. இதை விட கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் கலந்துக்கங்க. பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு ஆப்ப சட்டி வச்சுருக்குறேங்க. ஆப்ப சட்டி வந்து நம்மளுக்கு காயிட்டுங்க. காஞ்சது நம்ம ஆப்பை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஊற்ற வேண்டாங்க, எண்ணெய் தேய்ச்சி மட்டும் விட்டுக்கோங்க. என்னோடது புது கல்லுங்க, அதனால் லைட்டாக நான் வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. தேய்ச்சி விட்டுட்டு நம்மளுக்கு கல் காஞ்சிருச்சுங்க. இப்போ கல் காஞ்சதையும் மாவு வந்து எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நாம் ஆப்ப சட்டி எப்படி சுற்றுவோமோ அது போல் எடுத்துட்டு இது போல் சுற்றி விட்டுக்கலாங்க. சுற்றி விட்டுட்டு கொஞ்சமாக சுற்றி நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சுற்றி நம்ம கொஞ்சமாக. இப்போ நம்ம லிட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. நம்மளுக்கு மிதமான தீயில இது வெந்து வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு நடுவில் நல்லா ஃப்ளஃபியாகவும் பாருங்கள், சூப்பராக சுற்றியும் நல்லா முருகலாகவும் நம்மளுக்கு ஆப்பம் வெந்து வந்திருக்குங்க. நம்ம லைட்டாக அப்படியே இது போல் லேசாக எடுத்து விட்டோம்னா அடுத்து வந்து ஃப்ரீயாக நம்மளுக்கு வந்துருங்க. அது எடுக்கிறதுக்கு பாருங்கள், சுற்றி இது போல் புது கல்லுங்கிறனால எனக்கு இந்த அளவுக்கு வருதுங்க. இல்லை நல்லா சீசனிங் பண்ணி இருந்தோம்னா நான் இது ஒரு முறை தான் சுட்டுருக்குறேங்க. இது வந்து எப்படி சீசனிங் பண்ணுறது அப்படிங்கிறக்காக ஒரு தடவை மட்டும் நான் அந்த வீடியோ எடுத்து அது எப்படி சீசனிங் பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை இது வந்து நான் வந்து செய்கிறேங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்துருங்க. இது போல் நம்மளுக்கு இது போல் மேலே எலும்பி வந்தாலே ஒட்டாமல் நம்மளுக்கு ஆப்ப மாவு வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தங்க. சுற்றி நல்லா முருகலாகவும் இது போல் நடு சென்ட்ரல் நல்லா ஃப்ளஃபியாகவும் இது போல் பஞ்சு போல் வந்தாலே நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இது நம்ம ஒரு தட்டில் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு திருப்பி நம்ம மாவு ஊற்றி இது போலயே நம்ம சுற்றி வச்சுக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு லிட்டு போட்டு மூடிக்கலாங்க. இது போல் சூப்பராக நம்ம ஈஸியாக ஆப்ப மாவு வந்து வெந்தயம் வந்து உடம்புக்கு நல்லதுங்க ரொம்ப. நம்ம பழைய சாதம் இதெல்லாம் போட்டு செய்கிறத விட இது போல் நீங்கள் வந்து அப்பம் வந்து செஞ்சு பாருங்கள். சூப்பராக நம்ம பழைய சாதம், சோடா, ஆப்ப சோடா எதுவுமே சேர்த்துலிங்க. பாருங்கள், நம்மளுக்கு நடுவில் நல்லா ஃப்ளஃபியாகவும் சுற்றி நல்லா முருகலாகவும் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து அப்பம் வந்து கிடச்சிருக்குங்க. பாருங்கள் எப்படி நடு சென்டரில் எவ்வளோ பஞ்சு போல் நம்மளுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், திருப்பி ஒன்று நம்ம சுட்டு எடுத்தாச்சுங்க. திருப்பி வந்து சூப்பராக நம்மளுக்கு அது போலயே நடுவில் நல்லா சென்டரில் ஃப்ளஃபியாகவும் சுற்றி முருகலாகவும் நல்லா வந்திருக்குங்க நம்மளுக்கு. இதுக்கு நம்ம தேங்காய் பாலும் கரும்பு சர்க்கரையும் சேர்த்து தேங்காய் பால் வச்சுக்கிறோங்க. கூடவே நம்ம தேங்காய் சட்னி, புளி சட்னி, தக்காளி சட்னி எது நம்மளுக்கு பிடிக்குமோ, ஆட்டுக்கால் பாயா எது பிடிக்குமோ, சிக்கன் குழம்பு எது பிடிக்குமோ நம்ம அது வந்து சேர்த்து சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.